Bibi fi ọmọ si mò ń báyìí. Bibi fi ọmọ si mò ń báyìí. Bibi fi ọmọ si mò ń báyìí.

முனியப்பனிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தெருவிளக்கு பணிக்கான நிதி கோப்பினை இதனால் வாக்குவாதம் முனியப்பன் ரம்யாவை ஒருமையில் பேசியதாக சொல்கின்றனர் இதனால் ரம்யா பொறுப்பு ஆணையர் சரவணனிடம் புகார் அளிக்க சென்றுள்ளார் எழுத்து வடிவமாக புகார் அளிக்க ரம்யா சென்ற போது ஆணையர் இல்லாததால் மேலாளர் நெடுமாறன் வருவாய் அலுவலர் பழனி சுகாதார அலுவலர் செந்தில்குமார் உள்ளிட்டோரிடம் புகார் அளித்துள்ளார் அப்போது அதிகாரிகள் ஆலோசனை மேற்கொண்டு முனியப்பனை அழைத்து விசாரித்துள்ளனர் போது நகர்மன்ற தலைவியின் கணவர் ரவிச்சந்திரன் மன்னிப்பு கேட்டுவிட்டு போ என முனியப்பனிடம் சொல்லியுள்ளார் அப்போது திடீரென முனியப்பன் ரம்யாவின் காலில் விழுந்து மன்னித்து விடுங்கள் என அழுதுள்ளார் இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையில் சிக்கியது பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை மன்னிப்பு கேட்க சொல்லியதோடு காலில் விளையாட்டு வைத்ததாக சொல்லி அதிமுக பாஜக வீசிக்க உள்ளிட்ட கட்சியினர் போர்க்கொடி தூக்கினர் இது தொடர்பாக காவல் நிலையத்திலும் புகார் அளிக்கப்பட்டது விசாரணை நடத்தியதில் அரசு ஊழியர் தானாகவே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன மேலும் மன்னிப்பு கேட்கும்போது ரம்யாவின் காலில் விழுந்த முனியப்பன் தனது கையை இடுப்பில் வைத்து மன்னிப்பு கேட்டதால் பெண் கவுன்சிலரிடம் தவறான சீண்டலில் ஈடுபட்டதாக திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷிடம் ரம்யா புகார் அளித்துள்ளார் இந்த சம்பவத்தால் திண்டிவனம் நகராட்சியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது